ஈரோட்டில் தூய்மை பணியாளர் பாதுகாப்பின்றி பணியாற்றியதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக மாநகராட்சி விளக்கம் அளித்துள்ளது. ஈரோட்டில் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் வெறும் கைகளால் சாக்கடை கழிவுகளை சுத்தம் செய்யும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் மாநகராட்சி பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை வழங்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இது தொடர்பாக ஈரோடு மாநகராட்சி சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் அந்த பணியாளர் மாநகராட்சியின் நிரந்தர ஊழியர் என்றும் பணி முடிந்து வீட்டிற்கு செல்லும் வழியில் தனியார் கடை உரிமையாளர் கேட்டுக்கொண்டதால் தாமாக முன்வந்து சாக்கடையை அவர் சுத்தம் செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மாநகராட்சி அவருக்கு அளித்த பணியல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்தவுடன் சம்பந்தப்பட்ட ஊழியருக்கு மருத்துவ பரிசோதனை செய்து இனிமேல் இதுபோன்ற பணியை மேற்கொள்ளக்கூடாது என மாநகராட்சி ஆணையர் சிவகிருஷ்ணமூர்த்தி அறிவுறுத்தியுள்ளார் என்றும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது. மேலும் மேற்பார்வை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாநகராட்சி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.